வணக்கம். திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த ஒரு 2-3 நாளாக நைட்டானா ஒரு சாயந்தரம் 7 மணிலேருந்தே வந்து இருட்டுனதுக்கப்புறம் வீடுகள் மேலே வந்து கல்லுக விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பீதியை கிளப்பிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து பயத்தோடையும் அச்சத்தோடையும் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இது வந்து குட்டிச்சாத்தானுடைய வேலையாக இருக்கும், ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி தான் வந்து இதை பண்ணுது, ஆளு செய்கிற மாதிரியெல்லாம் தெரியலன்னு அந்த ஊர் மக்களுக்குள்ளேயே வந்து இதை வந்து பேசிக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய நியூஸில் அவங்க கொடுக்குற பேட்டிகள் ஆகட்டும், அந்த ஊர் மக்கள் போடக்கூடிய வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து குட்டிச்சாத்தானுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி பரவலாகவே வந்து பேசுகிறாங்க. இந்த காலத்துலேயுமே இதெல்லாம் நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இது யாரோ ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட வந்து இதை வந்து செய்கிறாங்க. இவங்க ஊர் மக்கள்லாம் ஏன் இதை குட்டிச்சாத்தான் வேலைன்னு நம்புறாங்க அப்படின்னா, எந்த கல் வந்து விழுந்தா அதுக்கப்புறம் போய் பார்த்தா அங்கே எந்த அறிகுறியும் ஆள் இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் வந்து இது ஏதோ மனிதர்களை தாண்டிய ஒரு செயலாக வந்து அவங்க பயப்படுறாங்க. அதனாலேயே வந்து அவங்க சாயந்தரம் ஆயிடுச்சு அப்படின்னா ஊர்ல இருந்து எல்லாம் ஊர் அந்த கிராம மக்கள்லாம் பக்கத்துல இருக்கிற கருப்புராயன் கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே சோறாக்கி சாப்பிட்டுக்கிட்டு விடிய காத்தால வீட்டுக்கு வர்றாங்க. புள்ள குட்டியிலெல்லாம் வெளியே அனுப்புறதுக்கே வந்து பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அதாவது நமக்கு இது செய்தியா இருக்கலாம், ஆனா அது அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய பாதிப்பு. இயல்பு வாழ்க்கையிலிருந்து இப்படி ஒரு நம்ம கொரோனா காலத்துல எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், அந்த மாதிரி தான் அவங்க இந்த 4-5 நாளா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா பத்திரிகை நிருபர்கள் அங்க போயிட்டாங்க, அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. ட்ரோனை விட்டு பாக்குறாங்க. இன்னும் 2-3 பேர் இந்த பொக்லைன்ல எல்லாம் ஏறி நின்று ஹைட்ல போய் நின்னுலாம் பாக்குறாங்க. ஆனா இப்போ வர இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கல்லு வீச்சு வந்து இல்லை. இந்த மீன் மலை, அமில மலை அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கல் மலை அதெல்லாம் கூட உலகத்துல எங்கேயோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணெல்லாம் வந்திருக்குதுங்க. அந்த மாதிரி இது நடந்திருந்தது அப்படின்னா அதிகாரிகள் வந்திருந்தாலும் அது வானத்துல இருந்து விழுந்திருக்கணும். குட்டிச்சாத்தா வேலையா இருந்திருந்தாலும் அது தொடர்ந்து அந்த இடத்துல கல் மலை கற்கள் வந்து வீடுகள் மேல விழுகிறது இருந்திருக்கணும். ஆனா இப்போ வந்து திடீர்னு நின்று போச்சு அப்படின்னா இது யாரோ மர்ம நபர்கள் செய்யக்கூடிய ஒரு சில்மிச வேலை தான். யாரோ ஒருத்தரை பழி வாங்குறதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு காரியமாக தான் இருக்கு. விரைவில் வந்து அதை கண்டுபிடிச்சு அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். நான் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயம் வந்து என்ன அப்படின்னா, குட்டி சாத்தா இந்த மாதிரி சின்னத்தனமான வேலையெல்லாம் செய்யறதுக்கு தான் உபயோகப்படுமா? அவ்வளோ பெரிய சக்தி குட்டி சாத்தானை வர வைக்கிறது ஒரு சக்தி ஒரு ஆளுக்கு இருக்குன்னா ஏன் அந்த குட்டி சாத்தானை வச்சு ஒரு ஆணையை கட்டுங்க, 4-5 பள்ளிக்கூடத்தை கட்டுங்க, வேற ஏதாவது மக்களுக்கு உபயோகமான விஷயங்கள் வந்து நீங்க செய்யலாம்ல. 2-3 ரயில் பெட்டியை உருவாக்குங்க, palani க்கு திருப்பூருக்கு ட்ரெயின் வசதியில தண்டவாளத்தை போட்டு குட்டி சாத்தானை வச்சு விட்டு நீங்க ட்ரெயினை வந்து கொண்டு வரலாம்ல. இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நான் கிண்டலா சொன்னாலும் இதை ஆக்கப்பூர்வமா செய்யலாம்ல. ஆனா இந்த குட்டி சாத்தான், ஏவல், பில்லி, சூனியம், ஆவி இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கெட்டது, ஒரு அழிவு, இந்த மாதிரி ஒரு மோசமான செயலுக்கு தான் வந்து உபயோகமாகுது. மக்களோட மூட நம்பிக்கையை உபயோகப்படுத்தி அதிலிருந்து பணம் சம்பாதிக்கிற கூட்டங்கள் உருவாக்குன டெக்னிக்கல் வேர்ட்ஸை அவங்களா வச்சுக்கிட்ட பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். மற்றபடி இதனால் எந்த ஆக்கப்பூர்வமான விஷயமோ இதெல்லாம் வந்து நாம் வந்து முன் வச்சு பேச முடியாது. இந்த காலகட்டத்திலையும் வந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்கும் போது தான் நமக்கு ஆதங்கமாக இருக்குது. ஸோ விரைவில் எப்படியோ ஆனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதை வந்து முன்கூட்டியே கொஞ்சம் இன்னும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு இதுலேருந்து ஒரு இந்த கஷ்டத்துலேருந்து அவங்கள விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து கேட்டுக்கிறோம். இனிமேலாவது கொஞ்சம் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள், அதாவது நம்ம சாமி கும்பிட்றோம், கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் வந்து நல்லது தான், நம்மளுக்கு கண்டிப்பாக அது தேவை. ஏதோ ஒரு நம்பிக்கைங்கிறது நமக்கு இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி கட்டுக்கதைகளெல்லாம் வந்து உருவாக்கி உலாவிட்டு அடுத்த தலைமுறையும் நாம் அதுக்குள்ளேயே கொண்டு போகணுமா அப்படிங்கிறத இந்த கட்டத்தில் யோசிக்கணும். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக நபர்கள் தான் இருப்பாங்கன்னு கிராம மக்கள் நீங்கள் நம்புனீங்கன்னா அது யாருங்கிறத சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.